நமஸ்காரம். பேச்சு முக்கியமா, நினைவு முக்கியமா? நினைத்ததை தான் பேச முடியும். மனப்பூர்வக வாகுத்தரஹா என்று சொல்லுவார்கள். முதலில் நினைப்போம், நினைத்ததை பேசுவோம். ஆனால் அங்குதான் பல சந்தேகங்கள் எழும். நினைத்தது சரியாக இருந்தால் பேசினது சரியாக இருக்கும். நினைத்தது சரியாக இருந்து பேச தெரியாமல் தப்பாக பேசிவிடலாம். நினைத்ததே தப்பாக இருக்கலாம், பேசினதும் தப்பாக போகலாம். நினைத்தது தப்பாக இருந்து பேசியது தேனொழுக பேசி ஏமாற்றி விடலாம். இது ஒவ்வொன்றும் சாத்தியம். இப்படி இருக்கும்போது நினைவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா, பேச்சுக்கு கொடுக்க வேண்டுமா? சில சமயத்தில் இது சற்று காம்ப்ளெக்ஸான இஷ்யூ ஆகிவிடும். யார் நினைப்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதை புரிந்து கொள்ளும் ஒரே வழி அவர்களுடைய பேச்சுதான். ஆனால் ஒழுங்காக நினைப்பவர்களுக்கு அதே போல ஒழுங்காக பேச வரும்னு சொல்ல முடியாது. அதனால் அவர்கள் நினைத்ததை வெளிப்படுத்த முடியாமலும் இருக்கலாம், தப்பாக வெளிப்படுத்தி விடலாம். ஆனால் வெளியுலகம் தப்பாகத்தான் புரிந்து கொள்ளும். இல்லை, அவர் இன்டென்ஷன் குட்டு தான், நல்லதுதான், ஆனால் ஏதோ பேச தெரியவில்லை, பேசிவிட்டார். இது சொல்லி பார்க்கலாம், ஆனால் எடுபடுவது கடினம். கூரத்தாழ்வான் ஒரு முறை சொல்லும்போது, நான் யாரையாவது கையால் அடித்தால் கண்டிப்பா தண்டனை கிடைத்துவிடும், யாரும் சும்மா இருக்க மாட்டார்கள். வாயால் தப்பாக பேசி ஏசினால் அதுவும் தெரிந்து போய்விடும், தண்டனை கிடைத்துவிடும். மனத்தால் தவறாக நினைத்தால் யாருக்கும் தெரிய வராது. ஆனால் நான் சொல்ல வந்தது, நினைவே தவறு, அவர்களை பற்றி பேச வரவில்லை, அது தீயவர்களின் வழி. நினைவு ஒழுங்காக இருந்து ஆனால் பேச வராததை பற்றி சொல்லுகிறேன்.
இன்னொரு வகையும் சொல்லுவார்கள், அவர் ஏதோ மனதில் தோன்றியதை சொல்லுவார். அப்படி சொல்லலாமா? பேச முடியுமா? தோன்றியதையெல்லாம் பேச முடியாது. அவையடக்கம் என்று ஒன்று உண்டு. யாரிடம் பேசுகிறோம், இது பின்னால் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் தெரிந்துதான் பேச வேண்டும். ஆனால் இப்படியெல்லாம் சிந்தித்து சிந்தித்தா பேச முடியும்? ஏதோ மனதில் பட்டதை சொன்னேன், அதற்கு மேல் என்னிடத்தில் என்ன தவறு? இது நியாயமான வாதம்தான். ஆனால் எடுபடக்கூடியதான்னு பார்க்க வேண்டும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. நல்ல சொற்கள் இருக்கும்போது கோபத்தை வெளிப்படுத்தும் சொற்களோ வருத்தத்தை வெளிப்படுத்துவதோ இந்த மாதிரியெல்லாம் சொற்களை விடும்போது இனிமையான சொற்களாக இருக்கட்டும். பழம் நாம் சாப்பிடுவதற்கு இருக்கும்போது யார் காயை சாப்பிடுவார்கள்? நல்ல வாழைப்பழம் சாப்பிடுவோம். வாழைக்காயை வரவல் தான் பண்ண வேண்டும். அதைத்தான் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. கனி இருக்கும்போது காயை உண்ண மாட்டோம். அதுபோல் இனிய சொற்கள் இருக்கும்போது எதற்கு கடினமான சொற்கள்? யாருக்கும் இதனால் லாபமும் இல்லை. எங்கு இப்போதெல்லாம் அரசியலில் பார்த்தாலும் எங்கு பார்த்தாலுமே ஏதோ பேசிவிடுகிறார்கள். அப்புறம் அவரவர்கள் எத்தத்தோ பேச போக பெரிய பெரிய பதவியில் இருப்பவர்கள்லாம் இப்படி பேசிவிடுகிறார்களே, இது கூடாது கூடாதுன்னு வரும். அவரே இப்படி பேசலாமாங்கிறது வரும். யாராக இருந்தாலும் பேசக்கூடாதுதான். தலைமை பதவியில் இருப்பவர்கள் எல்லாம் பேசலாமா? அது பிறர் மனதை புண்படுத்துவதாக இருக்காதா? அது யார் பேசினாலும் புண்படுத்துவதாகத்தான் இருக்கும். இன்னும் கேட்டால் ரொம்ப பதவியில் இருப்பவர்கள் பேசும்போது அதனுடைய விளைவுகள் நிறையவே இருக்கும். பலருக்கும் பல ஐயங்களை ஏற்படுத்தும். அதனால் தான் ஜாகிரதையாக பேச வேணும்னு சொல்லுகிறார்கள். இது அவரவர் சிந்தித்து பார்க்க வேண்டியது. ஆனா முன்னமே சொன்னேன், இவ்வளவெல்லாம் சிந்தித்து பேச முடியுமா? அவசரத்தில் பேசிவிடுகிறோம், அதுக்கு போய் இவ்வளவு குற்றமா? இது ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கிறதேன்னு சொன்னால், அதனால் தான் கண்ணன் ரகசியம் காப்பதில் மௌனம் சிறந்ததுன்னு சொல்லிவிட்டார் கீதையில் சொல்லும்போது. ஒன்று, அந்த இடத்தை விட்டு நகர வேண்டும்.
அல்லது இப்போது பேச வேண்டாம் அப்புறம் பேசலாம்னு அடக்கமாக இருக்க வேண்டும். இடம், காலம் இந்த ரெண்டையும் தள்ளி போட முடியுமானால் மௌனமே சிறந்த வழி. ப்ரிப்பேர் பண்ணி பேச மாட்டோமா? ஒரு டிபேட்டுக்கு போகிறோம், ஏதோ ஒரு சொற்பொழிவுக்கு போகிறோம்னால் ப்ரிப்பேர் பண்ணி தானே பேசுவோம். ஆனால் எப்போது பேச்சு தப்பாக போகிறது என்னால் அன்பிரிப்பேர்டு பேச்சு, ப்ரிப்பேர் பண்ணாத போது அவசரத்தில் பேசிவிடுவதுதான் தவறாக போகும். ரொம்ப சிறந்த பேச்சாளர்களாக இருந்தால் எந்த அவசரத்திலும் சரியாக பேச வரும். அதெல்லாம் நம்மால் முடியுமா? ஆனால் தான் கண்ணன் மௌனத்தை கடைப்பிடிப்பாய். அதுக்குன்னு எப்போதும் மௌனமாக இருக்க வேணுங்கிற தேவையில்லை. அந்த அவசரத்தில் பேசிவிடாமல் மௌனம் காத்து சிந்தித்து பின்னால் பேசுவோமானால் நல்ல சொற்களையே பயன்படுத்த முடியும். இந்த பதவியில் இருப்பவர் பேசினார், அவர் பேசினார், இதனால் இன்னார் மனம் புண்பட்டு விட்டது, இந்த கஷ்டமெல்லாம் இல்லாமல் பேச முடியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.